Om Sai Namo Namah Shri Sai Namo.
omsairam, jaisairam. வா என் உயிரே, இன்னைக்கு ஒரு கதை பார்ப்போமா? நம்ம பார்க்க போற கதையின் தலைப்பு அன்பை பத்தி. saibaba ரொம்ப பிடிச்சது அன்பு மட்டும்தான். பிள்ளைகளே, நான் பல தருணங்களில் சொல்லியிருக்கிறேன், பக்தி என்பது முத்தியால் வரக்கூடாது அல்ல, அது சுத்தமான அன்பால் தான் மலரக்கூடியது. அன்பை விட வேறொன்றும் தேவையில்லை. இப்போது ஒரு கதை சொல்லட்டுமா? இது யாரும் கேள்விப்பட்டதல்ல இந்த கதை. இது ஒரு உண்மை சம்பவம். ஒரு நாள் ஷீரடியில் ஒரு மனிதன் வந்தார். அவருடைய மனசு முழுக்க கோபம், இழிவு உணர்ச்சி, தோல்வி, ஏமாற்றங்களால் நிரம்பப்பட்டிருந்தது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்திற்காக வந்திருக்கிறார். என்னன்னு பார்ப்போமா? பாபா, நீங்க இருக்கீங்களா இல்லையா என்று கேட்டார். அவருடைய பெயர் ஆனந்தன். ஆனா மனதில் ஆனந்தம் இல்லை. ஆனந்தன் ஆனால் அவரது வாழ்க்கையில் எந்த சந்தோஷமும் இல்லை. மனைவி பிரிந்து விட்டால், வேலை இல்லை, சாப்பாடு இல்லை, எல்லா வாசல்களும் மூடப்பட்டு இருந்தன. அவர் வழி தெரியாமல் பஸ் ஏறி யாரும் சொல்லாத ஒரு ஊருக்கு போனார். அதுதான் ஷீரடி. அங்கு எதுவும் தெரியாத அவரை ஒருவருக்கொருவர் வழிகாட்டின. பாபாவை சந்திச்சுப்பார், அவர்கிட்ட கேள்வி கேட்டுப்பார், உனக்கு விடை கிடைக்கும் என்று. ஆனந்தன் கோபத்துடன் என்ன நினைத்தார் தெரியுமா? ஒரு மனிதரை பார்த்து என்ன பிரச்சனை தீரப்போகிறது என்று நினைத்தார். ஆனா மனசுக்குள்ள மட்டும் ஒரே நம்பிக்கை இருந்தது. அதுதான் saibaba விதைத்த முதல் விதை. என்ன விதை? அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்ததுல, அதுதான் அவரோட முதல் விதை. saibaba அவரை பார்த்து சொன்னார், பிள்ளையே, நீ பசியோடு வந்திருக்க, ஆனா உணவு அல்ல, உனக்கு தேவையான உண்மையான அன்பு மட்டும்தான், அதுதான் உன்னுடைய பசி என்று சொன்னார். உனக்கு வாழ்க்கை கஷ்டமா போயிருக்கு, ஆனா உன் உள்ளம் இன்னும் உறவுகளை குறை சொல்லுதே என்று சொன்னார். நீ மாறணும் என்றா முதல்ல உன் மனச மாற சொல்லு அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தையை ஆனந்தின் உள்ளத்தை குத்தியது. அவர் கதறி அழுதார். நான் யாரிடமும் எவ்வளவு நேர்மையாகவும் பேசவே இல்லையே saibaba என்று சொன்னார். பாபா மெதுவா அருகே வந்தார். அவரது தோளில் கை வைத்தார். நான் உன்னை அறிந்தேன், நீ என் பிள்ளை. நீ உன்னை தூக்கி கொள்ள தயாராகினா என் ஆசீர்வாதம் வழிகாட்டும் என்று சொன்னார். அந்த நாள் முதல் ஆனந்தன் பாபாவிடம் சும்மா உட்கார ஆரம்பித்தார். ஒன்றும் பேச மாட்டார், ஆனால் கண்கள் வாடும். பாபா தினமும் அவருக்கு ஒரு சிறிய உணவு, ஒரு வார்த்தை, ஒரு நம்பிக்கை மட்டும் சொல்ல ஆரம்பித்தார். ஒரு நாள் பாபா ஒரு கேள்வி கேட்டார்.
நீ யார வெறுப்பதாக இருந்தா யார வெறுப்ப அப்படின்னு saibaba கேட்டார். அதுக்கு ஆனந்தன் மெல்லமாக சொன்னா, என் மனைவியை, என் சொந்தங்களை என்று. பாபா எதையும் தட்டி கேட்கவில்லை. மெதுவாக ஒரு திருக்குறள் சொல்ல ஆரம்பித்தார். அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயமும் அது. அவனுக்கு புரியவே இல்லை. ஆனா நாலு நாள் கழித்து அவர் முகத்தில் அமைதி தெரிந்தது. அவர் உணர்ந்தார், வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றால் மனசு முதலில் அன்புடன் நிரம்ப வேண்டும் என்று ஆனந்தன் உணர்ந்தார். மாற்றமுடைந்த ஆனந்தன் பாபா அவனை எப்படி உயர்த்தினார் தெரியுமா? மூன்று மாதங்கள் ஆனதும் ஆனந்தன் பாபாவை விட்டு போகவில்லை. அவர் ஷீரடியில் தங்கி பசியுடன் வந்தவர்களுக்கு உணவு போட ஆரம்பித்தார். மனசு அமைதி அடைந்தது, முகத்தில் ஒளி வந்தது. மனைவியும் வந்தாங்க. பாபாவிடம் மன்னிப்பு கேட்டு, பாபா என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னாங்க. பாபா அவர்களிடம் பார்த்து சொன்னார், நீங்கள் ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ளவில்லை. அன்பு இல்லாத உறவு மரம் இல்லாத நிழல் போல். இனி தொடங்குங்கள் அன்போடு உங்கள் வாழ்க்கையை என்று பாபா சொன்னார். saibaba இப்பொழுது நேராக நம்மளை பார்த்து சொல்கிறார், நீங்கள் யாரும் என்னிடம் பரிகாரம் கேட்க வேண்டாம். நீங்கள் என்னிடம் பக்தியும் காட்ட வேண்டுவதில்லை. உங்களுக்குள்ள அன்பு இருந்தா அதுவே என் பூஜையாகும் என்று சொன்னார். அது ஒரு சடங்கல்ல, அது ஒரு அன்பின் அழுத்தம் என்று சொன்னார். நம்ம டீம் அதுதான் சொல்றார். இந்த கதையின் முடிவிலும் அன்பு மட்டும் இருந்தால் போதும் என்று சொல்ல வருகிறார். omsairam, jaisairam. அன்பே ஜெயிக்கும். அன்பு வையுங்கள் அனைவரிடமும். இன்னொரு பதிவுல பார்ப்போம். Story கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. omsairam, jaisairam.
जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो।